திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லியில் தீபாவளியொட்டி மாமூல் பணம் கேட்டு வியாபாரிகளை மிரட்டிய 4 ரவுடிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். தீபாவளி வசூல் வேட்டையில் ஈடுபட்ட 4 ரவுடிகள் போலீசாரிடம் தொக்காக சிக்கியது எப்படி?
தீபாவளி வந்துவிட்டாலே போதும், அரசு ஊழியர்கள் முதல் தினசரி கூலி வேலை பார்ப்பவர்கள் வரை போனஸ் எதிர்பார்ப்பது வழக்கம். ஆனால் அது எங்களுக்கு மட்டும் பொருந்தாதா என்ன? நாங்கள் மட்டும் எதில் குறைந்து விட்டோம்? எங்களுக்கும் போனஸ் வேண்டுமென களத்தில் இறங்கியிருக்கின்றனர் மாமூல் வசூல் செய்யும் ரவுடிகள். கடை கடையாக ஏறி இறங்கி கத்தி முனையில் மிரட்டல் விடுத்து மாதமானால் 10,000 ரூபாய் தேத்துவதற்குள் உடல் முழுவதும் புண்ணாகி விடுகிறது. இதில் போலீஸ் வேறு மாசத்திற்கு 2 முறை காவல் நிலையம் அழைத்துச் சென்று சிறப்பு கவனிப்பு என்ற பெயரில் லாக்கப்பில் ஆயில் ட்ரீட்மெண்ட் வேறு கொடுக்கின்றனர். இப்படி உயிரை கொடுத்து உழைத்து மாமூல் வசூலிக்கும் தங்களுக்கு ஒரு போனஸ் இல்லை என்றால் இந்த ஜகத்தினையே அழிப்போம் என சூளுரைத்த 4 ரவுடிகள் பட்டா கத்திகளை எடுத்து பட்டாப்பட்டி ட்ரௌசருக்குள் சரக்கென சொருகிக் கொண்டு கடைவீதி பக்கமாக காத்துவாக்கில் சென்றுள்ளனர். இதை எதிர்பார்த்து காத்திருந்த ஆவடி காவல் ஆணையர் சங்கர் ஏற்கனவே போலீசாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கடை வீதிகளில் ரோந்து பணிகளை மறைமுகமாக மேற்கொள்ள உத்தரவிட்டிருந்தார். அதன்படி பூந்தமல்லி காவல் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தீபாவளி மாமூல் குடே என மாமூல் கேட்டு ரவுடிகள் மிரட்டுவதாக சில வியாபாரிகள் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். உடனே அலர்ட்டான போலீசார் பட்டா கத்திகளுடன் மாமூல் கேட்டு டயில் பாஸ் வேலையை காட்டிக் கொண்டிருந்த 4 பேரையும் கோழியை ஈரத்துணியை போட்டு அமுக்குவது போல அமுக்கி கொத்தாக தூக்கிச் சென்றனர். கோழி ரெக்கையை ஒன்றொன்றாக புடுங்குவதற்கு. பூந்தமல்லி பஜார் தெருவைச் சேர்ந்த சேட்டு, காட்டுப்பாக்கம் கே நகர் 2வது தெருவைச் சேர்ந்த ரஞ்சித், குமணஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த அசத்துல்லா, அதே பகுதி மேட்டு தெருவைச் சேர்ந்த விஜய் ஆகிய 4 ரவுடிகளுக்கு காவல் நிலையத்தில் இறகுகளை புடுங்குவதோடு மட்டுமல்லாமல் சுளுக்கெடுத்து சுண்ணாம்பும் தடவப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. 4 ரவுடிகளையும் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் புழல் சிறையில் உங்களுக்கு போனஸ் தருவார்கள் என்று அடைத்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வியாபாரிகள், தொழில் அதிபர்கள் ஆகியோரிடம் யாராவது பணம் கேட்டு மிரட்டினால் அவர்களுக்கும் சுளுக்கெடுத்து சிறையில் போனஸ் கொடுக்கப்படும் என போலீசார் கடுமையாக எச்சரித்துள்ளனர்.